லக்ன பாவம் அல்லது முதல் பாவம் ஒருவருடைய வாழ்க்கையில் அவருக்கு கிடைக்கப் போகும் பலன்களை பன்னிரண்டு வீடுகளாக பிரித்திருக்கிறார்கள். அதாவது பனிரெண்டு பாவங்களாக பிரித்திருக்கிறார்கள். ஒருவருக்கு ஆரோக்கியமான உடல் வலிமையும் சிறந்த மன வலிமையும் இருக்க வேண்டும். ஒருவருடைய தோற்றம் மற்றும் அவருடைய குணங்களை ஜென்ம லக்னம், லக்னாதிபதி, லக்னத்தில் அமர்ந்த கிரகங்கள் மற்றும் லக்னத்தை பார்க்கும் கிரகங்கள் ஆகியவை நிர்ணயிக்கின்றன. முதலில் ஒருவருடைய லக்னத்தில் சுப கிரகங்கள் இருக்க வேண்டும். அந்த பிறந்த லக்னத்தை சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும் அல்லது லக்னாதிபதி லக்னத்தை பார்க்க வேண்டும். முதலில் சுப கிரகங்கள் எவை என நாம் தெரிந்து கொள்வோம். சுப கிரகங்களில் மிகவும் முதன்மை வாய்ந்ததாக குரு இருக்கிறார். அடுத்து சுக்கிரன், புதன், சந்திரன் என நான்கு கிரகங்கள் சுப கிரகங்களாக கருதப்படுகிறது. இதில் புதன் என்பவர் சுப கிரகங்களுடன் சேரும் பொழுது சுப கிரகமாகவும், பாப கிரகங்களுடன் சேரும் பொழுது பாப கிரகங்களாகவும் நடந்து கொள்வார். வளர்பிறை சந்திரனாக இருக்கும் பொழுது சந்திரன் சுப கிரகமாகவும், தேய்பிறை சந்திரனாக சந்திரன் இருக்கும் காலத்தில் அவர் பாப கிரகமாகவும் இருப்பார். அடுத்ததாக லக்னாதிபதி யார் என்று பார்க்க வேண்டும். உதாரணமாக நீங்கள் மேஷ லக்னம் அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுக்கு லக்னாதிபதி செவ்வாயாகவும், ரிஷப லக்னம் அல்லது துலாம் லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு லக்னாதிபதி சுக்கிரனாகவும், மிதுன லக்னம் அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு லக்னாதிபதி புதனாகவும், கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சந்திரனாகவும், சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சூரியனாகவும், மகர கும்ப லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி சனியாகவும், தனுசு மீன லக்னங்களில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி குருவாகவும் இருக்கிறார்கள். அப்படி என்றால் லக்னாதிபதி எங்கே இருக்க வேண்டும்? அவர் கேந்திர கோணங்களில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது அவருடன் சுப கிரகங்கள் கூடியிருந்தால், அதாவது லக்னாதிபதி பிளஸ் சுப கிரகங்கள். சுப கிரகங்கள் என்றால் நான் முன்பே சொல்லியிருக்கிறேன், குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் என்று இந்த நான்கு கிரகங்களோ அல்லது நான்கு கிரகங்களில் ஏதாவது ஒன்றுடனோ லக்னாதிபதி சேர்ந்து இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, அந்த லக்னாதிபதியை சுப கிரகமாவது பார்க்க வேண்டும்.
லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டாம் வீடுகளில் மறையாமல் இருக்க வேண்டும். அப்படி ஒரு ஜாதகருக்கு இருந்துவிட்டால் அந்த ஜாதகர் புகழ் பெற்றவராகவும் நீண்ட ஆயுள் உள்ளவராகவும் இருப்பார். ஒருவர் பிறந்த லக்கணத்திலிருந்து ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய மூன்று வீடுகளில் திரிகோண திரிகோண வீடுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய நான்கு வீடுகளும் கேந்திர வீடுகள் என்று அழைக்கப்படும். இதில் ஒன்றாவது வீடு திரிகோண வீடு என்றும் அழைக்கப்படும், கேந்திர வீடாகவும் அழைக்கப்படும். ஆகவே லக்னாதிபதி இந்த ஆறு வீடுகளில் ஏதாவது ஒன்றில் இருந்தால் மிகவும் நல்லது. ஒருவேளை லக்னாதிபதி மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய லக்னத்திலிருந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம் அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் இருந்தால் லக்னாதிபதியுடன் பாவக்கிரகங்களான சனியோ செவ்வாயோ ராகுவோ கேதுவோ தேய்பிறை சந்திரனோ இருந்தால் அல்லது ஆறு எட்டு பன்னிரெண்டாம் வீட்டில் உள்ள வீட்டில் லக்னாதிபதி இருந்து அவரை இந்த பாவ கிரகங்கள் பார்த்தால் அந்த ஜாதகன் நோயாளியாக இருப்பான். லக்னத்தில் உச்சம் பெற்று ஐந்து அல்லது ஒன்பதாம் இடத்தில் ஒரு ஒருவருக்கு லக்னாதிபதி இருந்து அவருடன் சுபகோள்களான குரு, சுக்கிரன், புதன், சந்திரன் போன்றவை சேர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் நல்ல குணமுடையவராகவும் வீரனாகவும் இருப்பார். அந்த ஜாதகனின் தந்தையும் புகழ்பெற்றவராக இருப்பார். லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய ஏதாவது ஒரு வீட்டில் இருந்தால் அவருடைய உடல் ஆரோக்கியம் இல்லாததாக இருக்கும். ஆறு எட்டு பனிரெண்டாம் அதிபதியை சனி பார்த்தால் அந்த ஜாதகர் பலவீனமான உடல் அமைப்பு உடையவராக இருப்பார். லக்னாதிபதி ஆறாம் வீட்டுக்குரிய கிரகத்துடன் சேர்ந்திருந்தாலும் அல்லது ராகுவுடனோ அல்லது கேதுவுடனோ லக்னாதிபதி எந்த ராசியில் சேர்ந்திருந்தாலும் அந்த ஜாதகர் எப்பொழுதும் ஏதாவது ஒரு வியாதியால் அவதிப்பட்டு கொண்டு இருப்பார். பொதுவாக லக்னத்தில் சுபகிரகங்கள் இருக்க லக்னத்தை சுபகிரகங்கள் பார்க்க பிறந்தவர் சிறப்பான வாழ்க்கையுடையவராக இருப்பார். லக்கணத்தில் பாவ கிரகங்கள் இருக்க லக்கணத்தை பாவ கிரகங்கள் பார்க்க பிறந்தவர் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை அனுபவிப்பவராக இருப்பார். லக்கணம் மற்றும் லக்னாதியை பற்றி லக்னாதிபதியை பற்றி இன்னும் நிறைய இருக்கின்றன. இருந்தாலும் இத்துடன் சுருக்கமாக முடித்துக்கொள்வோம்.